ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. ஓம் நமோ வெங்கடேசாய நமக. இப்போது நாம் இருக்கின்ற திருத்தலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளோட கோயில், GUNASEELAM என்ற அருமையான ஸ்தலம். இந்த GUNASEELAM என்றது திருப்பதிக்கு நிகரானது மட்டுமல்ல, திருப்பதியே என்றுதான் சொல்லலாம். இந்த குணசீலத்தை தென் திருப்பதி என்று சொல்வார்கள். திருச்சியிலிருந்து சேலம் செல்லுகின்ற பாதையிலே இந்த காவிரிக்கரை ஓரமாக இந்த குணசீல ஸ்தலம் அமர்ந்திருக்கின்றது. இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அப்படின்னா, பிரசன்னம் என்றால் நமக்கு முன்னாடி பிரத்யட்சமாக இருப்பது. வெங்கடேசன் பிரசன்னமாக பிரத்யட்சமாக காட்சி கொடுத்த ஸ்தலம் என்ன என்றால் இந்த GUNASEELAM. வட திருப்பதிக்கு நிகராக ஏழுமலையானுக்கு நிகரான கோயில், ஏழுமலையானே இந்த இடத்திலே பிரசன்னமாக காட்சி கொடுத்த கோயில் தான் இந்த GUNASEELAM. இந்த GUNASEELAM என்பது குணசீல முனிவர், அந்த முனிவருடைய பிரார்த்தனைக்கும் வேண்டுகோளுக்கும் இணங்க இங்க பிரசன்ன வெங்கடேச பெருமாள் காட்சி கொடுத்தார். அதுவும் எவ்வளோ பெரிய சுபிட்சம் பாருங்க இந்த கோயிலுக்கு. அவருடைய தவ வலிமை. தால்பிய மகரிஷி, அந்த தால்பிய மகரிஷி தன்னுடைய சிஷ்யர்களுடன் இமயமலை முதல் எல்லா ஊருக்கும் சுற்றி வருகின்ற காலகட்டத்திலே ஏழுமலைக்கு வருகின்றார். அந்த ஏழுமலையானுடைய தரிசனம் பார்க்கிறார். ஏழுமலையானுடைய அழகில் மயங்கிய குணசீல முனிவர் தானும் இந்த பெருமாளை தன்னுடன் வருமாறு அழைக்கின்றார். அப்பொழுது பெருமாள் இவருடைய பக்திக்கு இது, நான் இந்த பிறவியில் இந்த இடத்தில் தான் நான் இருக்க போகிறேன், ஆனால் நான் வரணும் என்று சொன்னால் அதற்கான உபாயத்தை உன்னுடைய குருநாதரை கேட்டுக்கொண்டு செய் என்ற ஒரு சூட்சமத்தை கற்றுக் கொடுக்கிறார் திருமலையில் இருக்கின்ற திருப்பதி வெங்கடேச பெருமாள். குணசீலர் அவர் முனிவரும் இங்கே வந்து தன்னுடைய குருநாதர் தால்பிய மகரிஷியிடம் சொல்கின்றார். தால்பிய மகரிஷியும் ஞானக்கண்ணால் உணர்கின்றார், இந்த காவிரி கரையில் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இங்கே இவருடைய தவத்துக்கு மெச்சி வருகை தரப்போகிறார் என்பதையும் உணர்ந்து கொண்டு தால்பிய மகரிஷியும் தன்னுடைய சிஷ்யருக்கான அந்த ஞானத்தை அளிக்கின்றார். என்னே ஒரு தவமலை வலிமை. இந்த குணசீல மகரிஷி கோடை காலத்தில் பஞ்சாக்னியின் நடுவிலும், குளிர்காலத்திலே வந்து ஈர துணியுடன், அதே போல மழை காலத்திலே ஒற்றை காலில் நின்று தவம் புரிகிறார். இந்த மாதிரி பல வருடங்களாக இப்படி தவம் புரிந்து கொண்டே இருக்கின்றார். இந்த சிறந்த தவத்தை கண்டு இந்திரன் பயப்படுகிறார். இவருடைய தவமலையினால் இந்திர லோகத்துக்கு ஆபத்து வந்துடுமோ என்று சொல்லி இந்த எல்லையிலேயே இடி மின்னல் மழையை பொழிவிக்கிறார். அதற்கப்புறம் இந்திரா முதலாத தேவாதி தேவர்கள் எல்லாம் அஞ்சுகின்றனர். உடனே பிரம்மரிடம் போய் இதை பற்றி சொல்லுகின்றனர். இது மாதிரி பூமியிலே காவிரி கரையிலே இது மாதிரி கடும் தெய்வம் இருக்கின்றாரே, இதனால் தேவர்களுக்கு பிரச்சனை வருமோ என்று சொல்லும்பொழுது பிரம்மர் என்ன செய்கின்றார், தன்னுடைய ஞானத்தால் அவர் திருப்பதி ஏழுமலையானை வேண்டி அதற்காக தவம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்கின்றார். பின்பு அந்த இவருடைய தவத்தை மெச்சி இவருடைய என்ன ஒரு அற்புதம் பாருங்க, என்ன ஒரு மன வலிமை, என்ன ஒரு தவம் வலிமை. பஞ்சாக்னி என்று சொன்னால் நெருப்பு, கோடை காலத்துல நெருப்புக்கு நடுவுல நிக்கணும், குளிர்காலத்துல ஈரத்துடையன்னு நிக்கிறாரு, மழை காலத்துல ஒற்றை காலோட நின்றுதான் இங்கே தவத்தை பார்த்த உடனே வைகுண்டநாதனாக இருக்கின்ற அந்த யாகிய நதிரி கரையில இருக்கின்ற அந்த பெருமாள் அகண்ட கோடி பிரம்மாண்டம் வைகுண்ட ஆதிசேஷனுடன் ஸ்ரீதேவி பூதேவி சமேத கருடாழ்வருடன் சனகாதி முனிவர்களுடன் பல்வேறு தேவர்களுடன் இருக்கின்ற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இமயமலை விந்தியமலை எல்லாம் கலந்து வைகுண்டவாதநாதனாக இருக்கின்ற பரந்தாமன் எல்லா எல்லைகளையும் கடந்து இந்த காவிரி நதிக்கரையை நோக்கி வருகின்றார். அந்த நேரத்திலே இதை பூமியிலே வைகுந்தனான பெருமாளானது இங்க வரப்போகிறார் என்று எண்ணி சிவபெருமானும் தன்னுடைய மனைவி பார்வதியோடு வருகிறார். அதே போல பிரம்மாவும் தன்னுடைய மனைவி சரஸ்வதியோடு வருகிறார். இதை தவிர அந்த 30 முக்கோடி தேவர்கள் வருகிறார்கள். என்ன ஒரு புண்ணியமான பூமி பாருங்க. இந்த பூமிக்கு சிவன், பார்வதி, பிரம்மா, சரஸ்வதி, சனகாதி முனிவர்கள், 30 முக்கோடி தேவர்கள், அஷ்டதிக்கு பாலர்கள், அப்பப்பப்பா என்னன்னா சொல்லலாமோ பேரண்டத்துல அத்தனை தெய்வங்களை யாரை பார்க்க வராங்க? வைகுண்டநாதனை இங்க வரப்போகிறார் என்ற சந்தோஷத்தை, ஏன்னா அவர் வராரே ஆதிசேஷனோட கருடாழ்வார் மேலே அமர்ந்து கொண்டு வருகிறார். வைகுந்தத்துக்கே யாராலும் பார்க்க முடியாது. அதனால சிவனே ஆசைப்பட்டு ஓடி வராராம். பிரம்மாவே ஞான திருஷ்டியில பார்த்துட்டாருல, இது என்ன பிரச்சனை வரும்னு இந்திரனுக்காக. அப்போ பிரம்மாவை ஞான திருஷ்டியில இந்த பெருமாள் வரப்போறதை பார்த்துட்டாருன்னா அந்த ஒரு திவ்ய தரிசனத்துக்காக பிரம்மாவும் ஆசைப்படுறாரா. சிவன், பார்வதி, பிரம்மா, சரஸ்வதி எல்லாரும் 30 முக்கோடி தேவர்கள் எல்லாம் இந்த காவிரி கரையை நோக்கி அவர்களும் வந்து படையெடுக்கின்றனர். யார? வைகுந்த பெருமாளை பார்க்கறதுக்கு வந்து பார்த்தா இங்க பெருமாள் காவிரி கரையில இந்த மகரிஷியினுடைய அந்த தவமலிமை எப்படி பஞ்சாக்னி நடுவிலும் ஈரத்துணியுடனும் ஒற்றை காலிலும் கோடை காலத்திலும் குளிர்காலத்திலும் மழைக்காலம் நடக்கின்ற அவர் தவமலிமையை பார்த்து பிரசன்ன வெங்கடேச பெருமானாக இங்க காட்சியளிக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த வைகுந்தவாதன் பிரசன்னமாகிறார். பிரசன்னம் என்று சொன்னால் காட்சி தருவது. அந்த குணசீல மகரிஷிக்கு முன்னின்று வைகுந்தவாசன் காட்சி தருகிறார். அப்படி குணசீல மகரிஷிக்கு இப்ப வைகுந்தவாசன் காட்சி தரும்போது திருப்பதி ஏழுமலையானுடைய அழகில மயங்கிதான குணசீல முனிவர் ஆசைப்பட்டார். அதே போல அந்த ஏழுமலையானுடைய கோலத்திலே இந்த வேங்கடவனாகி இருக்கின்ற பெருமாளுடைய கோலத்திலே இந்த விஷ்ணு பிரானாகி இருக்கின்ற வைகுந்தவாசன் காட்சி தருகிறார். அப்படி காட்சி தரும்போது ஏழுமலைக்கும் இங்கே என்ன ஒரு வித்தியாசம் வேறுபாடு அப்படின்னா, சங்கு சக்கர கதாஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. சங்கு சக்கரத்தோட தான் மகாலட்சுமி இருப்பாங்க, சங்கு சக்கரத்தோட தான் பெருமாள் இருப்பார். கூட என்ன இருக்கும், வரத அபய அஸ்தம் இருக்கும் வெங்கடேச பெருமாளுக்கு. இங்க வரத ஹஸ்துடன் கடி ஹஸ்தமும் சேர்ந்து இருக்கு. இந்த கடி என்று சொன்னாலே என்ன, கை, கோல். இவர் கையில வலது கையில ஒரு கோல் வச்சிருக்காரு. இந்த கோல் என்ன, அதுதான் இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாளுடைய சிறப்பு. அவர் இங்க காட்சி தரும்போது ஏழுமலையான் வெங்கடேச பெருமானுடைய அவதாரத்தோடு இன்னும் ஒரு சூட்சுமத்தோடு வருகிறார். என்ன, கையில ஒரு பிரம்பை வைத்து கொண்டு செய்வினை, பில்லி, சூன்யம், மந்திரம், மாந்திரீகம், பைத்தியமா இருக்கிறது, மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறது, அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாரையும் எல்லாருடைய பிரச்சனையும் தீர்க்கின்ற முகமாக கையில ஒரு செங்கோல் வைத்திருக்கின்றார். இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் இருக்க செங்கோல் இது போன்ற மனோ வியாதிகளை எல்லாம் தீர்க்கின்ற ஸ்தலமாக இருக்கிறது. அவருடைய பேரே பாருங்களேன், அந்த முனிவருடைய பேரே பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இந்த ஸ்தலத்துக்கு வைக்கிறார். குணம் சீலம், அந்த முனிவர் பேரும் பாருங்க. குணம் என்று சொன்னால் குணப்படுத்துதல், சீலம் என்றால் பெருமையுடையது. நம்மை இந்த மண்ணுலகத்திலே இந்த பிரசன்ன வெங்கடாச பெருமாள் கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய குணமானது பெருமைப்படுகின்ற தன்மை கொடுக்கிறது. மனித குணம்தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அந்த மானிடராய் இருக்கின்ற மனித பிறவியில நம் குணம் இல்லை என்று சொன்னால் மாக்களாக இருக்கின்றோம். அதுதான் வள்ளுவர் சொல்றார், மா என்றால் விலங்கு. நம்ம எல்லா மனிதரும் இப்ப எப்படி இருக்கோம்னா குணத்தை இழந்து நம்ம எப்படி இருக்கோம், விலங்குக்கு நிகராக பகுத்தறிவிற்று இருக்கோம். அப்படி மனிதர்கள் இந்த கலியுகத்துல அந்த குணத்தை இழந்து மாக்களாக இருக்கின்றவர்களை மக்களாக மாற்றுவதற்கும், மனக்குறையோடு இருப்பவர்களுக்கும், மனக்குழப்பத்தாக இருக்கட்டும், கடன் தொல்லையா இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், நோய் போன்ற பல விஷயத்தால பிரச்சனைகள் ஏற்படுகின்ற காலத்திலே இந்த பெருமாளானவர் என்ன பண்ற, இருக்கட்டும் இருக்கட்டும்மா இருக்கட்டும்மா, அவரே தேடி வராங்க. பெருமாளானவர் என்ன பண்ணுகிறார், இந்த நான் உனக்கு கொடுக்கிறேன். பெருமாளானவர் என்ன செய்கின்றார், இந்த குணத்தை குணப்படுத்துகின்ற பெருமாயாக இருக்கின்றார். இங்கே வேங்கடவன் வைகுந்தனுக்கு என்ன பெருமை, குணப்படுத்தும் பெருமை. ஏற்கனவே குணக்குன்று பெருமான். என்றைக்காவது பெருமான் நம்ம கோபப்பட்டு பார்த்துருக்கோமா? தரேம்மா, தரேன்டா கண்ணு, தரேன்டா. என்னம்மா சரி, துர்வாச முனிவரே பெருமாள் எட்டி உதைச்சா கூட பொறுமையா இருக்கிற அந்த அளவுக்கு ஒரு தன்மை. இந்த இவரோட பார்கவ முனிவராக இருக்கட்டும், எல்லார் எந்த யாராக இருந்தாலும் பெருமாள் கிட்ட நம்ம துவேஷம் பண்ணா கூட பெருமாளோட என்ன எண்ணம், என்னைக்குமே இன்முகத்தோடு இருப்பவர் தான் பெருமாள். குணக்குன்றுன்னு சொன்னாலே அது யார் என்று சொன்னால் முப்பெரும் தேவர்கள்ல பெருமாள் தான். வைகுந்த வாசன் மட்டுமே என்னைக்குமே பெருமாள் எந்த கோபத்துக்கும் அடிபணிய மாட்டார், எந்த கோபத்துக்கும் ஆளாக மாட்டார். எப்போதும் இன்முகத்துடன் காட்சி தருகின்றவர். மும்மூர்த்திகள்ல எப்பொழுதுமே எந்தவித கோபதாபத்துக்கு அடிமையாகாமல், யார் தன்னை ஏளனம் செய்தாலும் தனக்கு அதற்கு அடிமையாகாமல் இன்முகத்துடன் காட்சி தருகின்றவர் யார் என்று சொன்னால் இந்த பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாள் தானே உலகத்திலே குணக்குன்று. அந்த குணக்குன்றே குணசீலமுடைய பெருமானாக எங்க இருக்கின்றார்? இங்க வேங்கடமலைக்கு நிகராக தென் திருப்பதியாக, வட திருப்பதியிலிருந்து தென் திருப்பதியாக இந்த பிரசன்ன வெங்கடேச சன்னதியில் இருக்கின்றார். யாரெல்லாம் மனம் சிதலம் அடைந்து மனம் பாதிக்கப்பட்டு மனிதர் நிலையின் நிறைந்த மாக்களாக மாறி குடும்ப சூழலாலும் கடன் சுமையாலும் தொழிலாலும் பலவித இன்னல்களாலும் மனப்பேதமையிட்டாலும் பிறவியிலே மனப்பேதமை பெற்றாலும் குழந்தை பிறக்கும் போதே ஆட்டிசம் போன்ற தீர்வுப்பட்டாலும் இந்த குணசீல வெங்கடேச பிரசன்ன வெங்கடேச பெருமாளை தரிசித்தாலே போதும், அவர்களுடைய குணமானது மாறிவிடும், தீய குணமானது மாறிவிடும். அதுதான் அந்த குணசீல மணிவருடைய ஒரு தாத்பரியம். இங்கே தொடர்ந்து 48 நாட்கள் இந்த கோயிலில் வந்து தங்கியிருந்து இங்கே இருக்கின்ற நேம நிதிப்படி அந்த அவர்கள் வழிகாட்டுதலபடி யாரெல்லாம் இந்த 48 நாள் தங்கி பூஜை பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு எப்பேற்பட்ட சித்த பிரமையான செய்வ நிலையில கூட பைத்தியம் பிடிச்சி ஓடுவாங்க, நின்றுட்டே இருப்பாங்க, வீட்டை விடுவாங்க, ராத்திரியான தெரு பேர் ஓடிவாங்க. அது மாதிரி யாரெல்லாம் பைத்தியமாக இருக்கிறார்களோ அவங்க எல்லாமே 48 நாள் இங்கே தங்கினா போதும், அவங்க வந்து குணமடைவாங்க. எங்கள் அம்மா சின்ன வயசுல சொல்லுவாங்க, சமயபுரம் பார்த்துட்டு இங்கே வரும்போதெல்லாம் இங்கன்னா ஒரு காலகட்டத்தை எங்கே பாரு பைத்தியம் பிடிச்சவங்களாம் கட்டி போட்டு வச்சிருப்பாங்களாம். அங்கங்கங்க எங்க பாரு செய்வின மாந்திரிகத்தை தன் புத்தி இறந்தவங்களெல்லாம் இந்த இடத்துல அப்படி கட்டி போடுறாங்க. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கே பயப்படுற அளவுக்கு இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு இருக்குமா இங்க. இங்க இருக்கின்ற அந்த பெருமாள் தன்னுடைய செங்கோலை வைத்து கொண்டு இந்த 48 நாள் விரதத்துல சினமென்னும் சேன்றாரை குன்றின்ற மாதிரி குணமென்னும் ஏந்தி குன்றின் போல யாரெல்லாம் இந்த கோபத்தால பிரச்சனையால தன் குணத்தை இழந்தவர் எல்லாரையும் குணப்படுத்துகின்ற பெருமாள் தான் குணசீல வெங்கடேச பெருமாள். இங்க தீர்த்தம் அளிக்கப்படுகிறது. அந்த தீர்த்தத்தை எடுத்தீங்கன்னா பெருமாளோட மிக்க எங்க போனாலும் ஒவ்வொரு ஸ்தலத்துக்கு ஒரு தீர்த்தம் இருக்கு. இங்க இந்த தீர்த்தம் பாருங்க, அங்கேயே பெருமாள் திருப்பதி வேங்கடமலையில பாபநாசம் அந்த தீர்த்தம் இருக்கு, இங்கேயும் பாபநாசம் தீர்த்தம் இருக்கு. இந்த வெங்கடேச பெருமாளுடைய அந்த துளசி தீர்த்தத்தை வாங்கி கொண்டு இப்ப சில பேர் அங்கிருந்து கூட்டிகிட்டே வர முடியாது, அந்த அளவுக்கு கட்டி போட்டு வச்சிருக்கணும். அந்த மாதிரி காலகட்டத்துல இந்த தீர்த்தத்தை கொண்டு அவர்கள் இந்த முகத்துல தினமும் தெளித்து வந்தாலே கொஞ்சம் கொஞ்சமா சித்தி புத்தி தெளிவடைஞ்சு அவர்கள் நேரடியாக என்ன செய்வார்கள், இங்க வருவார்கள். தொடர்ந்து 48 நாள் பூஜை செய்தாலே போதும், இந்த குணசீல பெருமாள் என்ன செய்வார், என்ன கண்ணம்மா தாயாரம்மா, அந்த உங்களுடைய எல்லா பிரச்சனையும் மனப்பிரச்சனை எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கின்ற தன்மை தான் இந்த குணசீல பெருமாளுக்கு நடக்கின்றது. பிரசன்ன வெங்கடேச பெருமாள் குணசீல முனிவருக்காக பிரசன்ன வேங்க பெருமாள் இருக்கின்ற ஸ்தலம். இந்த ஸ்தலம் எவ்வளவு வருஷம் இருக்கும் தெரியுமா? அவர் என்ன வாக்கு கொடுத்திருக்கார்? கலியுகம் முடியிற வரைக்கும், இந்த கல்ப வருஷம் வரைக்குமே இந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இந்த இடத்தில் நான் இருப்பேன் என்று அந்த குணசீல மகரிஷிக்கு தவத்துக்கு மெச்சி அவர் வந்து வாக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த கல்ப வருஷம் முழுக்க இந்த வெங்கடேச பெருமாள் இங்கே தான் இருக்காங்க. நீங்க நினைக்கிற சும்மா ஒரு கோயிலை கட்டி நம்ம பெருமாள் நடத்தி கூப்பிட்டு வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம் நடத்தி வேத ஆகமப்படி நம்ம ஒரு கோயிலை ஸ்தாபிச்ச கோயில் இல்லைங்க இது. வெங்கடேச பெருமானுடைய அழகில் மயங்கி தன்னுடைய முனிவருடைய தால்பிய மகரிஷி குருவோட ஆசீர்வாதத்தோட அவர் வழிகாட்டுதலோட இரவையும் பகலும் பாகாம மாதம் வருடம் பல யுகம் இருந்து தவம் பண்ணி கோடை காலத்துல, குளிர்காலத்துல, மழை காலத்துல பஞ்சாக்னியோடையும் ஈரத்துணியோடும் ஒற்றை காலோடன் தவம் பண்ணி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் வைகுந்தன் பிரசன்னமான இடம். 30 முக்கோடி தேவர்கள் வந்த இடம். பெருமாளை பார்க்கறதுக்கு சிவன் பார்வதி அம்சமாக இங்க வந்து பார்த்த இடம். பிரம்மாதி தேவர்கள் சரஸ்வதி வந்த இடம். இந்த ஒரு தெய்வம் பாக்கி இல்லையா? பெருமாள் வரான்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்த ஸ்தலம். இப்ப நம்ம இருக்கிற பூமி என்ன? அத்தனை வைகுண்டத்துல அகண்ட கோடி பிரம்மாண்டத்துல என்னென்ன தெய்வங்கள்லாம் இருந்தாங்களோ அத்தனை தெய்வங்களும் இருந்த இந்த எல்லையில தான் நாம் என்ன இருக்கிறோம், நாம் இருக்கிறோம். அத்தனை தெய்வங்கள் விட்ட மூச்சு காற்று, அத்தனை தெய்வங்கள் வந்து தங்கி இந்த மண்ணின் மீதுதான் காவிரி ஆற்றின் கரையிலே நாம் இந்த குணசீலத்துல நாம் இருக்கிறோம். நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பெருமை பாருங்க. இந்த பிரசன்ன வெங்கட பெருமாள் இந்த கல்ப வருஷம் முழுக்க இருப்பாரா? திருப்பதி போக முடியலையே, ஏழுமலையானுக்கு தரிசனம் செய்ய முடியலையே, நான் ஏழுமலையானுக்காக முடிஞ்சு வச்சேன், ஆனா ஏதே ஒரு தடை வந்துட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த கோயில வந்து தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் இந்த கோயிலுக்கெல்லாம் வந்தா அதற்கான பலன் கிடைக்கும். ஏன்னா அவர் தானே இங்க வந்திருக்காரு. அதனால அந்த கோயிலுக்கு போக முடியாதவர்கள் எல்லாருக்குமே இந்த கோயிலுக்கு வந்து சேரும்போது அதற்கான லக்ஷ்மி கடாட்சம் வரும். மேலும் இங்க வெங்கடேச பெருமாள் லக்ஷ்மியோட தான் காட்சி. இங்கன்னு தனி இந்த கோயிலோட சிறப்பு இங்க பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. சில கோயிலன்னா சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க, கருடாழ்வார் இருப்பாங்க அப்படின்னா இருப்பாங்க. இங்க கிடையவே கிடையாது. இங்கே பெருமாள் தாயாருடன் அமர்ந்திருக்கிறார். சங்கு சக்கரம், வரத ஹஸ்தம், கடிஹஸ்தத்துடன் இருதயத்துல தாயாருடன் இருதய கமலம். நீங்க பாருங்களேன், எங்கெல்லாம் அன்பு இருக்கிறதோ, எங்கெல்லாம் கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கிறோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் இருப்பாங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். ஏன் என்று சொன்னால் பெருமாளுடைய மனசுல யார் இருக்கார்? அவ மனைவி இருக்காங்க. அதே போல கணவனுடைய மனசுல மனைவி இருந்தாலும் மனைவியோட மனசுல கணவன் இருந்தாலும் அந்த குடும்பம் எல்லாம் பாருங்க லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு யாரு? பெருமாள். இந்த காணொலியை பார்க்கும்போது கணவன் மனைவி எல்லாருமே ஒற்றுமையா இருங்க. ஏன்னா இங்க பெருமாள் தன்னோட தாயாரை எப்படி இருதயத்துக்குள்ள வைத்திருக்கிறாரோ, ஒவ்வொரு கணவனையும் இருதய மனைவி இருதயத்துக்குள்ள வைங்க, ஒவ்வொரு மனைவியும் கணவனை இருதய வைங்க. இது என்னாகும்? குடும்ப ஒற்றுமை வரும், ஒழுக்கம் வரும். இந்த வீடு நல்லா இருந்தா ஊர் நல்லா இருக்கும், ஊர் நல்லா இருந்தா சமுதாயம் நல்லா இருக்கும், இந்த வம்சம் வம்சம் விருத்தி வரும். பிரசன்ன வெங்கடாச பெருமாளை போல என்றைக்கும் சிரித்த முகத்துடன் என்றைக்கும் அன்புடன் நம்மை தேடி வருபவர்களுக்கெல்லாம் அருளும், நம்மை தேடி வருவங்களை இன்முகத்தோட நம்ம இருக்கின்ற காலகட்டத்தில் அந்த குணசீல பெருமாளுடைய அந்த அருளானது நமக்கு கிடைக்கும். குணம் என்று உயர்ந்த குன்றினை நாமும் ஏறி நிற்போம். இதற்கு முக்கியமா நான் இதற்கு கோடான கோடி யாருக்கு சொல்லணும்னா, இந்த இடத்துல நான் பிரசன்ன வெங்கடேச பெருமாளை காட்டிலும் தன்னுடைய பஞ்சாகினி நடுவிலும் ஈர துணியோடும் ஒற்றைக்காலில் தவம் இருந்து அந்த குணசீல மகரிஷி இந்த பெருமாளை இங்க வர வச்சாரு பாருங்க. அந்த முனிவரை தான் இந்த எல்லையில நின்று கொண்டு நான் அந்த தவ வலிமை எண்ணி அவரிடம்தான் அருளையும் ஆசையும் கொடுக்கிறேன். கண்டிப்பா அந்த மகரிஷியினுடைய அருளும் ஆற்றலும் இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கும் பட்சத்துல அவருடைய அருளும் அவருடைய ஆசையும் இருக்குமே. அவரால் தான் நம் வைகுந்த வாசன் வேங்கடமலையானை இங்கே இன்றும் தரிசித்து கொண்டிருக்கிறோம். பிரத்யட்ச தெய்வம் என்ன, நாம் கலியுகத்திலே கண்ணால் காண்கின்ற தெய்வம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த குணசீலத்தில் இருக்கின்ற வெங்கடேச பெருமாள். அவருடைய அருளும் ஆசையும் அன்பும் வரும். நவராத்திரியில மகமாயி சக்திக்கு ரொம்ப சந்தோஷம் அம்சம். அந்த சக்தியினுடைய அண்ணன் யாரு? மாரியாயி, சமயபுரத்தா மாரியாயோட அண்ணன் யாரு? கோவிந்தா. சாமி வந்து ஆடும்போது சரி, வராகியின் உடம்புல வரப்ப என்னென்ன தெய்வம் வருவாங்க. கோவிந்தா என்ற நாமம் வந்தாதான் சாமி வரும். கோவிந்தா என்ற நாமம் இல்லாம யார் யாருன்னா சாமி ஆடுறாங்களோ அது வந்து சாமி கிடையாது, ஆசாமி, வேற சாமி அது. அப்போ எதற்காக கோவிந்தா என்று வருகிறார்? தங்கையை பாதுகாக்க அந்த பரந்தாமன் இருக்கின்றார். அந்த மாதிரி சமயபுரத்தின் எல்லையில் பக்கத்துல தாயை தங்கையினுடைய அருகில் பக்கத்துல இங்க பிரசன்ன வெங்கடேச பெருமாள் எழுதியிருக்கிறார். அதனால சிவ பார்வதி அம்சம் நவராத்திரியின் அந்நாளிலே லக்ஷ்மி துர்க்கை சரஸ்வதி அம்சத்தோடு கூடியிருக்கின்ற அகிலாண்டேஸ்வரி பார்த்துட்டு வந்தோம். அதே போல அந்த முப்பெரும் தேவியர்கள், முப்பெரும் தேவியோட சிவன் பார்வதி விஷ்ணு அருளோட இந்த குணசீல வெங்கடேச பெருமாள் நவராத்திரியே நமக்கு நல்ல ஒரு புரியட்டும், நல்ல குணத்தை கொடுக்கட்டும். ஏன்னா எல்லாரும் பைத்தியமா இல்லை, ஆனா ஒவ்வொரு குடும்பத்திலையும் என்ன பண்றோம், நம்ம கோபம், தாபம், பொறாமை, பொச்சரிப்பிலே நம்ம குணத்தை இழந்து குடும்பத்தையே பைத்தியக்கார நிலைமைக்கு கொண்டு போறோம், செல்வத்தை போறோம். அப்போ ஒவ்வொரு வீட்லயும் மனோவியாதிக்காரங்க இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நம்மளுடைய மனோவியாதி போகும், பொறுமை போகும். பைத்தியமா இருக்கும் தான் வரணும்னு இல்லை, ஒவ்வொருத்தரும் இந்த குணசீல பெருமாளை வர வேண்டும். எதற்கு? நம் குணம் என்னும் குன்றை ஏற வேண்டும். அந்த உயர்ந்தவர் நிலைக்கு வருவதற்கான இந்த வாய்ப்பை நல்கிய அந்த குணசீல மகரிஷிக்கும் இந்த பிரசன்ன வெங்கடாச கல்ப வருஷத்தில் இருக்கின்ற பிரசன்ன வெங்கடாச பெருமாளுக்கும் நாம் என்றென்றும் கோடான கோடி நமஸ்காரத்தை தெரிகின்றோம். ஓம் நமோ வெங்கடேசாய நமக. ஓம் நமோ வெங்கடேசாய நமக.
ஓம் நமோ வெங்கடேசாய நமக. ஓம் நாராயணாய் வித்மகே வாசுதேவாய் தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதியாத். யாதேவி சர்வ பூதேஷு லக்ஷ்மி ரூபேண சமஸ்திதா நமசஸ்மை நமசஸ்மை நமோ நமக. ஓம் மகாலட்சுமிச்ச வித்மகே விஷ்ணு பத்னிச்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதியாத். நாராயணும் நாராயணியும் சேர்ந்து நமக்கு நல்லொரு புரிய வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கையை உயர்ந்து நிற்க வேண்டும், நவராத்திரி நேரத்திலே நலங்கள் பல தர வேண்டும் என்று குணசீல பெருமாளை வேண்டி எல்லாருடைய குணமும் நன்றாக இருக்க பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். ஓம் நமோ வெங்கடேசாய.